வாழ்க வளமுடன். வாரம் ஒரு முறையேனும் நாம் கட்டாயமாக சாப்பிட வேண்டிய உணவு தான் இது. நம் உடலுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடியது. குறைந்த விலையில் தான் கிடைக்கக்கூடிய ஒன்றாகும். இது மீன் வகைகள் ஒரு மீன் வகையாகும். இதை நாம் வாரம் ஒரு நாள் குழம்பு வைத்து சாப்பிட்டால் நம் எலும்புகளை வலுப்படுத்தும், இதய ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும், மன நலத்திற்கு நல்ல தீர்வு கிடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது, புற்றுநோயை தடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. இது என்னவென்று பார்த்தால் மத்தி மீன் தான்.
Let's go.
Surprise!
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote buymote e shopping online purchase. இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. சோதித்து பார்த்து ஆன்லைனில் ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளவும். குறைந்த விலையில் நிறைந்த தரமான பொருள் buymote buymote e shopping. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு இயற்கையாக கிடைத்த வரப்பிரசாதம் ஆகும். மத்தி மீனை பொரிக்காமல் குழம்பு வைத்து வாரம் ஒரு முறை சாப்பிட்டால் உடல் எடை குறைய வாய்ப்பு உள்ளது. மத்தி மீனில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம், வைட்டமின் டி, புரதச்சத்து, நல்ல கொழுப்பு, ஃபோலேட், வைட்டமின் பி டுவெல் ஆகிய சத்துக்கள் உடலில் தங்கியுள்ள தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை கரைத்து நல்ல கொழுப்புகளை உருவாக்குவது நம் உடலின் எடையை சீர் செய்ய உகந்ததாகும். அதனால் மத்தி மீன் வாரம் ஒரு நாள் சாப்பிட்டால் நம் உடல் எடை குறைய அதிக வாய்ப்பு உள்ளது. நம் எலும்புகளுக்கு தேவையான செலினியம் மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் அதிகம் இருப்பதால் இதை நாம் அடிக்கடி உட்கொள்வதால் எலும்புகள் உறுதியாக இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். மத்தி மீன் இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்ததாக கருதப்படுகிறது. இதில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட் ஆசிட் இருப்பதால் இரத்த ஓட்டங்களை சீராக்கி தேவையற்ற கொழுப்புக்களை கரைத்து நல்ல கொழுப்புக்களை இதய ஆரோக்கியத்திற்கு பாதுகாக்கும். அலர்ஜி பண்புகள் அதிகம் இருப்பதால் இரத்தம் உறைதலை தடுத்து இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும். புற்றுநோய் எதிர்த்து போராடும் பண்புகளை பெற்றுள்ளது.
வயதான பின் வரும் புற்றுநோயை தடுக்கும் வல்லமையும் கொண்டுள்ளது. இதில் வைட்டமின் டி உள்ளதால் நாம் உண்ணும் ஊட்டச்சத்துக்களை எளிதில் உறிஞ்சி அதை ஜீரணிக்க உதவி செய்கிறது. இதனால் உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடும். எனவே வாரம் ஒரு நாள் மத்தி மீனை நாம் குழம்பு வைத்து சாப்பிட வேண்டும். மத்தி மீன் சரும ஆரோக்கியத்திற்கும் மிகவும் பலனளிக்கக்கூடிய ஒன்றாகும். தொடர்ச்சியாக மத்தி மீன் சாப்பிட்டு வர ஹெல்த்தியான மற்றும் பளபளக்கும் சருமத்தை பெறுவீர்கள். இதை நாமே நம் கண்கூடாக உணரலாம். பார்வை குறைபாடுகளையும் சரி செய்யும். வயதான பின் பார்வை குறைபாடுகள் ஏற்படுவதை வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் டி இருப்பதால் நம் பார்வை குறைபாடுகளை சரி செய்து தெளிவான பார்வையை கொடுக்கும் தன்மையுள்ளது. மத்தி மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருப்பதால் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பஞ்சமே இருக்காது. கவலை மற்றும் மனச்சோர்வை போக்கும் வல்லமையை படைத்துள்ளது. எனவே இவ்வளவு நன்மைகள் உள்ள மத்தி மீனை வாரம் ஒரு நாள் பொரிக்காமல் குழம்பு வைத்து சாப்பிட வேண்டும். அவ்வாறு சாப்பிட்டால் அதனுடைய முழு பலனையும் நாம் பெற்று ஆரோக்கியமாக இருக்கக்கூடும். நன்றி.